Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை ஆஷாட நவராத்திரியின் 7ஆம் நாளான சப்தமியில் வழிபாட்டுக்குரிய தெய்வம் ஸ்ரீ அன்னை வாராகி. இவரின் மந்திரங்கள், ஸ்லோகங்கள், நாமாவளியினை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். இவருக்கு செம்பருத்தி, சிவப்பு அரளி, வெள்ளை மல்லிகை இவற்றினால் அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், பன்னீர் பாயசம், பனங்கற்கண்டு இவைகளை நிவேதனம் செய்யலாம். இது வாராகி உபாசகர்களுக்கு மிக முக்கியமான நாள். ரக்ஷை, வரம், வெற்றி, துன்ப நிவாரணம் தரும் சக்தி நாளாகும். ஸ்ரீ அன்னை வாராகி தியான ஸ்லோகம். ஸ்வேதவாசாம் வஜ்ரதந்தாம் மகாசக்தியாயுததாரிணீம் வராகவதனாம் தேவீம் நமாமி பரமாம்பிகா. இதன் பொருளானது வெண்மையான ஆடையுடன் பன்றி முகத்துடன் சக்தி ஆயுதங்களை ஏந்திய மகாசக்தியான வாராகி தேவியை வணங்குகிறேன் என்பதாகும். வாராகி மூலமந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் நமோ பகவத்யை வாராகியை பத்மாசன சம்பிஷ்டாயை ஸ்வாஹா. அல்லது எளிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் வாராகி நமக. தேவியின் நாமாவளி முதல் 12. ஓம் வாராகியை நமக. ஓம் திரிலோக்கிய மோகின்யை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பஞ்சமுகி வாராகியை நமக. ஓம் ராகிரூபிண்யை நமக. ஓம் நவகலை ஸ்வரூபிண்யை நமக. ஓம் சிம்ஹாசனேஸ்வர்யை நமக. ஓம் சர்வசங்கட நிவாரிண்யை நமக. ஓம் சுகவரதாயை நமக. ஓம் சத்ருவிநாசின்யை நமக. ஓம் ஜட்டாமுகுடதரிண்யை நமக. ஓம் நித்யபாஷின்யை நமக. ஸ்துதி ஸ்லோகங்கள். ஓம் ஹ்ரீம் வாராகி நமோஸ்துதே மம சர்வ துக்கம் நிவாரய சத்ருன் நாசய அபயன் தேகி மே ஓம் ஸ்வாஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி மகாபட்னாயை நமஹ. இன்று வாராகி கவச்சம், ஸ்தோத்திரம், சதகம் பாராயணம் செய்யலாம். வாராகி கவச்சம். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், சரணம் சரணம் வாராகி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே தஞ்சம் முந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா.
பூஜை முடிப்பு ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் வாராகி தாயே சரணம். ஜெய வாராகி ஸ்வரூபிண்யை நமஹ. வாராகி அம்மையின் அருள் அனைவரின் வீட்டிலும் ரக்ஷை, வெற்றி, துணிவு, வாசி மற்றும் அபயத்துடன் நிறைந்திருக்கட்டும்.